வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற பொருளின் திருவுருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே மரக நிந்தனை சைவ நிந்தனை வராமணமும் தருகனைபுலன்களுக்குக் கேவல் செய்யுறா சதுரும் பெருவிதீதனா பேதையர் தம்மொடு பிணக்கும் உறுதி நல்லறம் செய்பவர் தங்களோடு உறவும் யாது அன்பர் கேட்கினும் உதவுறும் இயல்பும் மாதவத்தினோர் உறுப்பினும் வணங்கிடும் மகிழ்வும் ஓது நல் உறுதியும் அன்ப தீது செய்கினும் சிவசெயலென கொளும் தெளிவும் மனமும் வாக்கும் அன்பர்பால் உருப்படு செயலும் கனவிலும் அன்பற்கடிமையாம் கருத்தும் நினைவில் வேறொரு தெய்வம் வழிபடா நிலையும் புனிதன்புகள் நாள்தொரும் உரைத்திடும் தீமையாம் தீமையாம்புற நெறிகள் ஒழித்திடும் திறனும் வாய்மையாகவே பிறர்பொருள் பொருள் விளைபுறாவளனும் பரதாரம் நச்சீடாதனன் நோன்பும் தூய்மை நெஞ்சில் யான் எனது எனும் சிறு குறா துறவுமாகிய பேர்கள் அனைத்தையும் பெற்று வையத்துள் வாழ்வாங்கு வாழ அருள் உரிய வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாடை தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் மனம் மொழி மீகலாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் சிவாய் கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர் உடன்பணியாற்றுவோர் பணியாளர்கள் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இந்த நலன்களை வேண்டு ஓம் போற்றியோம் நமஸ்ரீபாய் இன்று பிறந்த நாள் காணும் கல்லூரி அலுவலர் விஜயகுமாரின் மனைவி ஜோதிமணி கனிப்பொறித்துறை லோகநாதன் மகேஷின் தோழன் பிகாம் சி ஏ பிரீத்தி ஆகியோரும் மனநாள் காணும் கோவை கௌதம் அம்ரிதா ஸ்ரீ ஒண்டிபுதூர் ராஜேஷ்குமார் அகிலாண்டேஸ்வரி என்கிற தீபா இணையர்கள் கோபி சேப்பா சூரியநாராயணன் தனசிரி இணையர்கள் ஆதியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் உரிய வேண்டுவோம் போற்றியோம் சிவாயம் உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நமஸ்ரீபாயம் பகையுணருடையோரும் நலங்களை பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய உலக ஆட்சி உயர் ஒழுக்கத்தோடு உலகினிலே குழந்தைகளை வளர்க்கும் திட்டம் பார்முழுதும் பொருள்துறையில் சமநேர் நீதி பல நாடும் ஒன்றிணைந்த பொருளாதாரம் சீர்திருத்த சிக்கனமாம் சிறந்த வாழ்வு தெய்வநிலை அகத்துணரும் இறைவணக்கம் நேர்வழியில் விஞ்ஞானம் பயனாய் கொள்ளும் நெறிமுறைகள் இவை இணைந்த வாழ்வு காண்போம் The well, um...